Hello friends, welcome to my channel. இன்றைக்கி டேஸ்ட்டான பச்சை மொச்சை குழம்பு வைக்க போகிறேன். நான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்புக்கு தேவையான பயிரை நைட்டே எடுத்து உரித்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய், ஜீரகம், சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா பொரிய விட்ட பிறகு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே தாளித்து தாளிச்சிக்கிறேன். நீ உங்களுக்கு வேணும்னா குழம்ப கூட்டி வச்சுட்டு நீங்கள் ரெண்டாக லாஸ்ட்டாக கூட தாளிச்சிக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலருக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், வெறும் மிளகாத்தூள். அது நல்லா வதக்கின பிறகு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு இது பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் மசாலா வதங்குறதுக்கு, இல்லாட்டி கருகிரும் இல்லையா மசாலா. அப்புறம் நம்ம உரித்து வச்ச ம பயரை சேர்த்து சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு வதை வதக்கி விட்டுட்டு மசாலோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துட்டு குழம்ப லைட்டாக ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுக்கோங்க.
கொதிக்க விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சின்ன கொஞ்சமாக க புளி எடுத்து கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்கலை, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு பயிர் வேகிற அளவு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா குழம்ப கொதிக்க விட்டிங்கன்னா டேஸ்டான பச்சை மொச்சை புளிக்குழம்பு இல்லை பச்சை மொச்சை குழம்பு ரெடி. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மேகலா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னுடைய வீடியோ கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.